வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் பொதுவாக மத்திய அரசு சரியா நிதி வந்து தமிழகத்துக்கு கொடுக்கறது இல்லைன்ற நம்பிக்கை பரவலாக இருக்கு. எல்லா கட்சிகளில் இருக்கிறவங்க கிட்டயும் இந்த நம்பிக்கை இருக்கு. இதை பெரும்பாலான தமிழர்கள் நம்புகிறார்கள்னே சொல்லலாம். ஆனா இது வந்து உண்மைக்கு புறமானது, பகுத்தறிவின் பார்ப்பட்டதல்ல. இது ஏன் உண்மை வந்து நேர் ரிவர்ஸ். தமிழ்நாட்டுக்கு வந்து கிடைக்க வேண்டியதை விட அதிக நிதியை மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்து கொடுத்து கொண்டு வருகிறது என்பதற்கான ப்ரூஃபை இப்போ பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் எழுபதுகள்ல பெருமளவு உலகத்துல உள்ள பொருளாதார வல்லுநர்கள், அதாவது மேற்கத்திய பொருளாதார வல்லுநர்கள் அல்லது அங்கே படிச்சவங்க எல்லாருமே மக்கள் தொகை பெருக்கத்தை வந்து கட்டுப்பாடு செய்யறதா ஒரு நாட்டை வளர்க்கும்னு சொல்லி நினைச்சாங்க. இதனால தான் சைனால ஒன் சைல்டு பாலிசிலாம் வந்தது. அதனால பல கொடுமைகள் அரங்கேறின. அதே மாதிரி இந்தியாவில வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எமர்ஜென்சி காலத்துல டெல்லியில வந்து ஃபோர்ஸ்டு ஸ்டெரிலைசேஷன் ப்ரோக்ராம்லாம் நடந்தது. பாப்புலேஷன் பாம்ங்கிற புக்கு கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வந்தது. இது பெருமளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ணிச்சு. அதை பத்தி எப்படி வளரும் நாடுகளை எப்படி வளர வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு பாப்புலேஷனை வந்து ஜனத்தொகை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுதான் பொது புத்தியா இருந்தது. இந்த டயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல மத்திய அரசு நிதிக்குழு வந்து ஃபார்ம் பண்ணப்பட்ட போது அவங்க என்ன சொன்னாங்கன்னாச்சுன்னா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள், கேரளா போன்ற மாநிலங்கள் மக்கள் தொகை நல்லா கட்டுப்படுத்துறதுனால அவங்களுக்கு சில ஆதாயங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சென்சஸோட உள்ள மக்கள் தொகையை மட்டும் தான் கணக்கில் எடுத்துக்குவோன்ற முடிவை எடுத்தது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சென்சஸோட இவங்க வந்து தமிழ்நாட்டை தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு வந்து நிதிக்குழு அலை பங்கீடு செய்யறது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இது வரைக்கும் தொடர்ந்து இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல இதை மாத்துறதுக்கு சில முயற்சிகள் எடுத்தார்கள். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகள்லயே பொருளாதார வல்லுநர்கள் வந்து மக்கள் தொகை பத்தி நினைக்கிறது வந்து மாறிடுச்சு. அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, டெக்னாலஜி, இன்னோவேஷன் இதெல்லாம் தான் ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு ஜனத்தொகை வந்து பெருக்கம் வந்து ஒரு பலமாவே இருக்கும், இளம் ஜனத்தொகை ஒரு நாடு வளர காரணமாகும்னு முடிவெடுத்துட்டாங்க. ஆனா தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த சூத்திரத்துல, நிதிக்குழுவின் சூத்திரத்துல உள்ள அந்த பாராமீட்டர் வந்து மாறவே இல்லை. மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு ஜனத்தொகை வச்சு கொடுக்கப்பட்டு வந்தது. எதிர்த்து உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் நிதிக்குழு அறிக்கைகள் ஒவ்வொரு முறையும் அப்ஜெக்ஷன் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு எவ்வளவு ஜனத்தொகை இருக்கோ, இப்போ எவ்வளவு ஜனத்தொகை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க நிதி கொடுக்கணுமே ஒழிய, நாங்க வந்து நிதியை வந்து மக்கள் தொகையை குறைச்சா தான் நான் எங்களுக்கு வந்து நிதி அதிகம் கொடுப்போம்னு சொல்றது அநியாயம்னு சொல்லியிருக்காங்க. இது நியாயமான ஒரு வாதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பொருளாதார வல்லுநர்கள் இப்படி மக்கள் தொகை பெருக்கத்தை வந்து ஒரு ஆதாயமா நினைச்ச காலத்துல தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகையோட ஃப்ரீஸ் வந்து நின்றுக்கணும். ஆனா இது நிக்கவே இல்லை. தொண்ணூறுகளை தொடர்ந்தது, இரண்டாயிரங்கள்ல தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல யூபிஏ கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண நிதிக்குழு தான் முதன் முதலா வேற பாராமீட்டர் வந்து கன்சிடர் பண்ணலான்ற முடிவு வந்து வந்தது. அதாவது ஏற்கனவே பிற மாநிலங்களுக்கு மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக உள்ள மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட அநீதியை, செய்யப்பட்ட அநீதியை குறைக்கும் முயற்சியை ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு எடுத்தாங்க. இதை தான் தமிழ்நாட்டுக்கு செய்யப்படும், அதாவது ஏற்கனவே இருந்த ஆதாயத்தை குறைப்பதை தமிழ்நாட்டில் தங்களுக்கு எதிராக செய்யப்படும் அநீதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. மட்டுமல்லாமல் மத்திய அரசு இந்த மாதிரி ஸ்கூல் பையன் மாதிரி எல்லா மாநிலங்களும் எடுத்து நீ நிறைய மார்க் வாங்குறியா, உனக்கு இந்த குவாலிட்டியில இந்த மேக்ஸ்ல நிறைய மார்க் வாங்குறியா, உனக்கு இவ்வளவு ரூபா, இந்த மாதிரி கொடுக்குற ஒரு அதிகாரம் மத்திய அரசு கிடையவே கிடையாது. இது மத்திய அரசின் அதிகார துஷ்பிரயோகம். இந்த துஷ்பிரயோகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து நடந்துட்டு வருது. ஆனா